அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். சிவவாக்கியர் எழுதிய பாட்டை நேரடியாக பயிற்சியாக ஆதி பிரண வாசிய வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. கவனிய, என் குருவோட குரு மூவாயிரோட ஒளிதேகி இருக்கிறார். அவர் என் குருநாதருக்கு சகல வித்தியம் சொல்லிக் கொடுத்து, அவர் அன்பால் அவர் என்னை சொல்லிக் கொடுத்து அந்த கலையை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். கவனிய, சிவவாக்கிய ஒவ்வொரு ம சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் தான் பெற்ற அகனுபவத்தை பாட்டாக எழுதி வச்சு போயிட்டாங்க. அந்த அகவனத்தை பெற்ற தான் அந்த பாட்டோட விளக்கத்தை சொல்லி பயிற்சி கொடுக்க முடியும். புக்கை படிப்பதாலோ, சொற்பொது கேட்பதாலோ, ஒரு உயிரில்லாத குருவை நினைத்து கொண்டு குருவாக நினைச்சாலோ அதெல்லாம் குருட்டு வித்தை. கவனிய, அண்டர்கோன் இருப்பிடம் அறிந்து உணர்ந்த ஞானிகள் பண்டறிந்த பான்பை தன்னை யார் அறிய வல்லரோ, விண்ட வேத பொருளை அன்று வேற கூற வகையிலோ, கண்ட கோயில் தெய்வமென்று கை எடுப்பது இல்லையே அப்படின்றார். கவனிய, அண்டர்கோன் இருப்பிடம் அறிந்து உணர்ந்த ஞானிகள். இறைவன் இருக்குமிடம் எங்கே இருக்கிறார்? இந்த இறைவன் நம்மளை படைத்தார், மனிதனை படைத்தார். உள்ள அந்த மனிதன், அந்த இப்போ நம்ம படைத்த இறைவன் எங்கே இருக்கிறார் என்பதை உணர்ந்த ஞானிகள். ஞானிகளுக்கு தெரியும் இறைவன் எங்கே இருக்கார், எங்கே இருக்கிறார். நம்ம வாழ்கிறது பூமி, பூமிக்கு மேலே இருக்கிறது சூரிய அண்டம். சூரிய அண்டத்தை போல கோடான கோடி அண்டம் சேர்ந்தது சிற்றண்டம், பேரண்டம், அகிலாண்டம், பிரம்மாண்டம், வெளி, வெளிக்குள், வெட்ட வெளி, பரநாதம். இறைவன் இருக்கணும்னா பரநாதம் அங்கே தான் இருக்கிறார். அப்படி தெரிந்த ஞானிகள் பண்டெறிந்த தன்மை யார் அறிய வல்லரோ, அப்படி தெரிஞ்சவங்கள விண்ட வேத அன்று வேற கூறு வகைகளோ. இது வரலும் அது தெரிகிற வரலும் எங்கெங்கே போயிருப்பாங்க? சதுரகிரி, வெள்ளியங்கிரி, பர்வதமலை, இமயமலை, அடுத்தது காசி, ராமேஸ்வரம் ஆச்சுங்களா. இது மாதிரி எங்கெங்கே கோயில் இருக்குதோ அந்த கோயிலுக்கு போவாங்க ஆச்சுங்களா. பர்வதமலை, பச்சை மலை, எங்கெங்கே இருக்குதோ மலை இருக்குதோ அந்த மலை கோயிலுக்கு ஏறி இறங்குறது, அப்புறம் சி பாலாபிஷேகத்தை பார்க்கறது, அர்ச்சனை பண்ணுறது, இது மாதிரி வந்து கோயிலுக்கு வேலை போயிட்டுருப்பாங்க, மலையெல்லாம் போயிட்டுருப்பாங்க. ஆனால் குரு வந்ததுக்கப்புறம், அப்பா நீ யார் என்றால் இறைவன் வந்த ஒரு ஆத்மா. அந்த இறைவன் நம்ம உடம்புல ஆதியில் ஆத்மஸ்வரூபமாய் இருக்கிறார், அந்த அண்டத்தில் அவர் பரநாதமாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இறைவன் நம்ம உடம்புல ஆதியில் ஆத்மஸ்வரூபமாய் இருக்கிறார். இதைத்தான் வள்ளலார் சொல்றாரு, என் உயிரில் கலந்த கலாநிதியே, என்னும் நீ இருக்க உன்னும் நான் இருக்க, என் மணக்க தீக்கு ஐயேன் பராபரமே. இதைத்தான் பட்டினத்தார் சொல்றாரு, அன்னைனா தான் சொல்கிறாங்க. அதாவது இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிற ஞான தங்கமேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தேடி கண்டு திருநாக திருநாகச நாயனா தேடி கண்டு கொண்டேன் திருமாலும் நான்முகனும் தேடி தே டொனாத தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்றார். எல்லாம் உள்ள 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 உள்ளன்னு சொல்லிட்டாங்க. உள்ள எங்கே இருக்கிறாரு? பூர்வ மத்தியில் இருக்கிறாரா? இல்லை, ஆதியில் ஆத்மஸ்வரூபமாக இருக்கிறார். அதிதியில் பரமாத்மா இருக்கிறார். சிற்சபை பொற்சபை ஜீவாத்மா பரமாத்மா ஆதி அதிதி ஆச்சுங்களா? அப்போ இந்த உள்ள இருக்கக்கூடிய இறைவன் ஆதியில் ஆத்மஸ்வரூபமாக சித்தத்தில் இருக்கார். அதை சுற்றி பலவிதமான எண்ணலைகள் சூழ்ந்து இருக்கு. அந்த எண்ணலைகளை நீங்கள் அழிக்க வேண்டும். அழிச்சாதான் இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட இணைந்து பரநாதம் செல்லும். அப்படி உள்ளதான் இறைவன் நம்ம உடம்பு இருக்கிறாரு என்று தெரிந்து கொண்ட ஞானிகள் கோயிலுக்கு சென்று கடவுள் கோயில் இல்லை என்று நினைத்து கோயிலை பார்த்து கை எடுக்க மாட்டார்கள்ன்ட்டார். அப்போ கடவுள் யாரு? இறைவன் நாத வடிவானவன். அப்போ க காளியம்மன், மாரியம்மன், துர்கா, காலபைரவர், சிவபெருமான், மகா மகாவிஷ்ணு இவங்கள யாருன்னா இறைவனால் படைக்கப்பட்ட தெய்வங்கள், தேவதைகள். இறைவன் மனிதனை படைத்து மனிதனோட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக முப்பத்தி முக்கோடி தெய்வங்களை படைச்சார். இந்த முப்பத்தி முக்கோடி தெய்வங்களும் ஐம்பத்தோரு அதி தேவதைகள். ஒருத்தர் பிறக்கிறார், தனுசு ராசி, கும்ப லக்கணம், ஒம்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு நான் பிறந்தேன். செவ்வாய்க்கிழமை சரியாக ஒம்பது ஐந்துக்கு ஒம்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இந்த நாளில் நான் பிறந்ததால் ஆனி மாதம் இருபத்தாறாம் தேதி இரவு ஒம்பது பதினஞ்சு பிறந்த நாள், தனுசு ராசி, பூர நட்சத்திரம், கும்ப லக்கணம். நான் ஒரு ஒரு மணி நேரம் பின்னாடி வந்து வேறு நட்சத்திரம் வந்திருக்கும். அப்போ புற சிவபுர நட்சத்திரம் திருவாதிரை, திருவாதிரை நட்சத்திரம் என்று அன்று இறைவனால் சிவபெருமான் படைக்கப்பட்டு அவருக்கு பஞ்சபூத சக்தியை கொடுத்துருக்கிறார். திருவோண நட்சத்திரம் என்று பெருமாளை படைத்து அவருக்கு பணசக்தி கொடுக்க சக்தியை கொடுத்துருக்கிறார். இப்படி ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நட்சத்திரம் படைத்து ஒவ்வொரு சக்தியை கொடுக்குறார். அதனால் இவரை படைத்த யார்? இறைவன். இறைவன் வேணா தேவதையை நம்ம வேண்டிட்டு வேண்டிட்டு உட்கார்ந்தால் தேவதைகள் நம்மளை தேடி வரும். அந்த தேவதை கூப்பிட்ட உடனே வருவாங்க. நம்ம இருந்த இடத்துலையே அவங்க ஞானிகள் வணங்குவார்கள். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞான தங்கமே, அவர் ஏதும் அறியாதடி ஞான தங்கமே. கோயிலா வயதடா குளங்கதா வயடா கோயிலும் குளம் கும்மாளரே, கோயிலும் கோயிலும் குளம் மனத்துக்குள்ளே என்னங்க. அப்போ மனசு எங்கே இருக்குது? மனம் இருக்கும் இடம் ஆதி.
அங்கே தான் இறைவன் இருக்கார் அப்படின்னு நாம் ஆதி பிரண வாசிய வித்தையில் இறைவன் யார், தெய்வம் யார், அந்த இறைவன் அருளை பெறுவதற்கு நம்ம என்ன பண்ணணும்? தெய்வ அருள் உலக வாழ்க்கை தேவையான சுகங்களை கொடுக்கும், கர்மாவை அழிக்காது, தேவையான கொடுக்கும், அவ்வளோதான், அதோட வேலை முடிஞ்சு போச்சு. முக்திக்கு வழி வேண்டுமென்றால் ஒரு குருமுகம் கொடுப்பாங்க ஒழிய முக்திக்கு அவங்களுக்கு த கொடுக்கறதுக்கு இந்த கலியுகத்தில் அவங்களுக்கு தடை இல்லை. அந்த குருமுகமாக தான் அவங்க வைப்பாங்க. இந்த பாட்டோட விளக்கம் என்னன்னா, இறைவன் உள்ளே இருக்கிற ஆதியில் அவரை வணங்க கற்றுத்தரப்படுகிறது. தெய்வ அருளும் பெற இருந்த இடத்திலேயே தெய்வ அருள் பெற கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக. மேலும் விவரங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது.